இப்போ உங்ககிட்ட வந்து ஒருத்தங்க நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
இல்ல அவங்க வேலைக்கு போறாங்க. ஓ அப்ப நீங்க போகலையா? அதனால அவங்க வேலைக்கு போறாங்க, நான் வீட்டை பாத்துக்கிறேன்.
வீட்டு வேலையில எந்த வேலை ரொம்ப கஷ்டம்?
இல்ல இப்ப பழக பழக எல்லாமே இதாயிட்டு, அதனால அலசுறது கொஞ்சம் கஷ்டம். நானும் மனிதன் தானே.
ஏமா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்க முடியாதாமா அண்ணனுக்கு? என்ன சீரியல் பாக்குறீங்க ஆக்சுவலா?
மௌனராகம், அப்புறம் ராஜா ராணி.
என்ன யாராவது என்கிட்ட பொம்பளைங்க சீரியல் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டோம் அன்னைக்கு.
லேடிஸ்க்கு ஹஸ்பண்டை விட எப்பவுமே ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும்.
வாழ்க்கை ஓடணும்னா
வாழ்க்கை ஓடணும் சார், வாழ்க்கைக்கு தேவை பணம்.
ஒரு ட்ராக்ல ஒரு ட்ரெயின் தான் போக முடியும். ஒரு வீட்டுல ஒரு ஆள் மட்டும் தான் வேலைக்கு போக முடியும். டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலைக்கு போறாங்க. அப்ப அவங்ககிட்ட கேட்டோம்னா என்ன தெரியுமா சொல்றாங்க? எனக்கு வேலையே செய்யலனாலும் பரவாயில்ல, ஒரு புருஷன் வேணும்.
ஆணாதிக்கம்ங்கிறது போய் பெண்ணாதிக்கமா மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம்.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா. வணக்கம் தலைவா.
சில வீடுகளை பாக்குறப்போ ஒரு மனைவி வீட்டுல இருக்கப்ப அவங்கள ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க கூட ஹோம் மேக்கர்னு சொல்லுங்க. ஹவுஸ் ஏன்னா மனைவி வீட்டை பார்த்துப்பாங்க, கணவர் வெளியில இருந்து பொருள் ஈட்டுவார் அப்படின்னு.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
சில வீடுகள்ல மனைவி வேலைக்கு செல்கிறவராக இருக்கிறார், கணவர் ஹவுஸ் ஹஸ்பண்ட் அல்லது ஹோம் மேக்கராக வீட்டு வேலைகளை பார்க்கக்கூடியவராக இருக்கிறார்.
உங்க கால்ல இருக்க செருப்பா தேஞ்சு கடைசி வரைக்கும் உங்க கூடயே இருப்பேன், இது சத்தியம்.
இப்படி ஒரு அடிமையை தாண்டா நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
கேட்கும்போது வாவ், என்னது வீட்டுல கணவர் இருந்து மனைவி போல எல்லா வேலையும் பார்ப்பார், மனைவி வெளியில போயிட்டு வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சிட்டு வருவாங்களா அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி வருதுல, அந்த கியூரியாசிட்டி தான் இந்த ஷோ.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
இன்னொரு பக்கம் இதை என்னால ஏத்துக்கவே முடியாது, I will not handle it, எனக்கு இது செட் ஆகாது அல்லது இது சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தரப்பு.
சேக்கரன் கொடுத்து இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கங்க.
பாஸ் நல்லா இருக்கீங்களா? அப்பா என்ன வேலை பாக்குறாரு?
நம்ம இந்த பக்கத்துல வரேன், எனக்கே சில கியூரியாசிட்டிஸ்லாம் இருக்கு. திடீர்னு ஒருத்தங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா,
நான் வீட்டுல ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கேன் ஆமா.
அப்படியே சொல்லுவீங்க.
என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புரா.
ஏன்னா பொதுவாகவே நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. நான் எங்க இருக்கீங்க அப்படின்னா நான் வீட்டுல இருக்கேன். நீங்க வேலைக்கு போகலையா? இல்ல ஒய்ஃப் வேலைக்கு போறாங்க, நான் வீட்டுல இருந்து குழந்தைகளை பாத்துக்கிட்டேன்.
அது ஆத்தா எல்லா நேரத்துலதான் பசிக்கிறது, பேல வர்றது, மோள வர்றது எல்லாம் கர்ம கர்மா.
இப்ப சப்போஸ் நீங்க என்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட நான் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னா அவங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கு?
கொஞ்சம் முகம் சுளிக்கலாம், சுளிக்கிறாங்க, சுளிப்பாங்க.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன்டா.
ஆனா அவங்களுமே பாத்தீங்கன்னா ஒரு 4 நாள் வேலைக்கு போறாங்க, 2 நாள் 3 நாள் வேலைக்கு போகாம தான் இருக்காங்க.
இதை ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க 3 நாள் வேலைக்கு போல, நான் 7 நாள் வேலைக்கு
போல. நான் 7 நாள் வேலைக்கு போல.
கூட்டி கழிச்சு பாடுறேன், கணக்கு சரியா வரும்.
வாரத்துல 7 நாள் நான் 7 நாளுமே வேலைக்கு போல.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படித்தானே. நிறைய பேர் ஒண்ணு ஒரு வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறதுக்கு நான் ஹவுஸ் ஹஸ்பண்டாவே பொறுப்பா இருக்கேன்.
ஆமா, பொறுப்பா இருக்கேன்.
7 7 ஜென்மத்துக்கும் நீங்க தான் எனக்கு புருஷனா வரணும்.
உங்களை கேக்குறப்ப என்ன சொல்லுவீங்க?
சார், வீட்டை பார்த்து தான் சொல்லுவேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு வீட்டு கிளீனா வச்சுக்கணும், அது மட்டும் இல்லாம குக்கிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
ஸோ யாராச்சும் கேட்டா கூட எனக்கு பிடிச்சதை நான் செய்றேன். குக்கிங்கா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பிடிச்ச செய்யறேன்றது நான் ஒத்துப்பேன்.
மிளகு ரசத்துல இருந்து வடை பாயசம் வரைக்கும் அவருக்கு அத்துப்படி.
அதுலயும் இந்த வத்த குழம்பு வச்சாருன்னா பாருங்க.
சின்ன வயசுல இருந்தே பிளான் பண்ணிருக்கீங்க நீங்க வீட்டோட இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளான்ல தான் இருந்திருக்கீங்க. பிடிச்ச விஷயத்தை செய்யறோம்.
நம்மளுக்கு பிடிச்ச வேலையை லவ் பண்ணி பண்ணோம் பிரதர், அப்பதான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஓகே, நீங்க ஒருவேளை ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்தா நீங்க உங்கள்ட்ட யாராவது என்ன பண்றீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
நான் இப்பவே ஹவுஸ் ஹஸ்பண்ட் தான்.
இப்பவே ஹவுஸ் ஹஸ்பண்ட்.
5 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி.
ஒரு பிரச்சனையிலேயே படுத்து பிரச்சனையிலேயே எந்திரிக்கிற மக்களாக நம்ம இருக்கிறோம்.
ஆக்சுவலா என்னோட வாசகி தான் எனக்கு திருமணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ப்ரொபோஸ் பண்ணும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு 9 to 5 வேலைக்கு போற ஆள் கிடையாது நான்.
அதானே பார்த்தேன், நீயாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதாவது.
சம்பாதிக்கணும் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன். நான் ஒரு சிம்பிளா ஒரே வார்த்தை சொன்னா, நீ ஒரு ஆர்டிஸ்ட், நீ சம்பாதிக்கணும் எனக்கு எந்த தேவையும் கிடையாது, நான் வேலை பார்க்கறேன்.
மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குன, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நான் வீட்டை பாத்துக்கிறேன், நீ வேலைக்கு போ அப்படின்றது ரொம்ப இயல்பா நடந்துச்சு. எனக்கு சொல்லிக்கிறதுல வந்து பெரிய கூச்சம்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து வீட்டை பாத்துக்கிறேன்னு சொல்லிக்கல ஒன்றும் கூச்சம் இல்லை.
I don't care. நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
டெய்லி நான் வந்து காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு போவேன். அந்த கடை அந்த ஏரியால இருக்கவங்க கேட்பாங்க, தம்பி நீங்க டெய்லி காய்கறி வாங்க போறீங்களே, ஒய்ஃப் வாங்க போக மாட்டாங்களா?
ஐயோ, அவங்களுக்கு எல்லாம் இதுல பழக்கமே இல்லங்க. இல்லடா?
ஆமாங்க, எங்கள்கிட்ட இதுல நிறைய சர்வீஸ்.
ஆமா.
இல்ல அவங்க வேலைக்கு போறாங்க. ஓ அப்ப நீங்க போகலையா? அதனால அவங்க வேலைக்கு போறாங்க, நான் வீட்டை பாத்துக்கிறேன்.
வெக்கமா இல்ல உனக்கு?
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
இல்ல முதல்ல பார்த்த எல்லாருக்குமே ஒரு மாதிரி தயக்கமா இருந்தது. கொஞ்ச நாள்ல வந்து அவங்க பழகிருச்சு. அதனால ஒரு கடைக்கு போகும்போது தம்பி புதுசா அந்த காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்குது எடுத்துக்கங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து பழகிட்டாங்க.
எப்ப என்ன வெறும் கொழுப்பா போடுற?
கொழுப்பு தான் மினுமினுப்பு. அன்னை முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
ஆக்சுவலா எனக்கு ஒரு அகைன் கியூரியாசிட்டி, ஒரு ஹவுஸ் ஹஸ்பண்டுடைய ஒரு டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்கும்? ஒரு பெண்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க,
காலையில 5 மணிக்கு எழுந்து டிஃபன் பண்ணி லஞ்ச் பேக் பண்ணி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி
காலைல 5 மணிக்கு எந்திரிப்பேன், இதை செய்வேன், பால் இது பண்ணி இது பண்ணின்னு சொல்லுவாங்களே. அது மாதிரி ஒரு வீட்டில் இருக்கும் கணவருடைய டெய்லி ரொட்டீன் என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
காலையில 6 மணிக்கு எழும்பி பிள்ளைகளை காப்பி போடணும். காப்பி போட்டு கொடுத்துட்டு பிள்ளைகளை காலை கடன்கள்லாம் முடிக்க வச்சுட்டு பிள்ளைகளை புறப்பட வச்சு அவங்க 9 மணிக்கு வேலைக்கு போகணும்.
போய் தொலை.
இது நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
அதுக்குள்ளால பிள்ளைகளை குளிப்பாட்டி, ஏன்னா குளிக்காது. அது பல்லு பிரஸ் எடுத்து கொடுத்தா பிரஸ் தூரப்பட்டு வீட்டுக்குள்ள வந்துடும்.
பிள்ளை பத்துக்கலாம். பிள்ளை
உங்க பிள்ளைங்க எப்படி இருக்கும்?
இருந்தாலும் அதை கூட்டிட்டு போய் வெளியே போய் பல்லு தேய்க்க வச்சு ரெண்டு பேருமே புறப்பட வச்சு ரெடி பண்ணதுக்குள்ள கிட்டத்தட்ட 9 மணிக்கு ஸ்கூல்ல இருக்குன்னா 9:15 ஆயிரும்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருப்பா.
ஒரு வழியா புறப்பட எடுத்து இவங்களை கொண்டு விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் தான் வீட்டுல வந்து கொஞ்சம் பாத்திரம் கழுவுற வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கா, அது முடிக்கிறதுக்கு டைம் இருக்கு.
ஒரு மனுஷன் காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்?
நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன்.
நான் 12:30 மணிக்கு சாப்பிடுறேங்க.
அப்புறம் பெண்டிங் இருக்கு. ஏன்னா இவங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்ன துணி அவ்வளவு ஊற போட்டுரும். இவங்க 3-4 மணிக்கு ஸ்கூல் விட்டு வரக்குள்ள எனக்கு வேலை துவச்சு போட்டுருவேன்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
துவச்சு போட்டு மேக்ஸிமம் இவங்க வரதுக்குள்ள என்ன இப்ப நல்ல வெயில் அடிக்கும், வரதுக்குள்ள எடுத்து நான் என்ன செஞ்சிருவேன், எடுத்து அசையில போட்டுருவேன், இல்லை மடிச்சாத வச்சிருவேன்.
சார் நீங்க நல்லவையா.
இவங்க 4 மணிக்கு வரும்போது வீடு ரொம்ப கிளீனா இருக்கும். அப்புறம் 4 மணிக்கு மேல குழந்தைகள் வந்தோடனே இன்னைக்கு வந்து குழந்தைகள் வந்து என்ன சாப்பிடுறாங்களோ இல்லையோ ஒரு 6 நேரமாவது காப்பி ஒன்று மட்டும் கேட்பாங்க.
இது குழந்தையாடி இது
அதனால கண்டிப்பா வந்தோடனே காப்பி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வேணா சீரியல் பார்ப்போம், கொஞ்சம் டிவி பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டு
அவன் காலை தொட்டு கும்பிடுற போல இருக்கான். காலை காலை
அழகா சோறை பொங்கி வடிச்சு எந்த குழம்பு நாங்கள் அழகா கொஞ்சம் ஈஸியாக வச்சிரும். சின்ன குழந்தைகள் வந்து நைட்டு போதும் வந்து சாதம் சாப்பிட மாட்டாங்க.
மனுஷன் சாப்பிடுவானா இத?
அவங்க அவங்களுக்கு ஏதாவது இட்லி தானே மாவு எப்படியும் பிரிட்ஜில் இருக்கும், எடுத்து சூப்பரா நைட்டு இட்லியா ஏதாவது இடியாப்பமா பிள்ளைகளுக்கு ஏதாவது அவிச்சு கொடுத்துட்டு.
நைட்டு சாம்பாரை விட சட்னி கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் இந்த தேங்காய் சட்னி எங்க ஏரியால கொஞ்சம் பெருசா. தேங்காய் சட்னி வச்சு கொடுத்து பிள்ளைகளை தூங்க வைக்கும் போது கிட்டத்தட்ட மணி என்ன ஆயிரம், 9000.
டயர்டா? எனக்கா? நெவர்.
என்ன இப்ப பையன் தூங்கிட்டான் பாத்தீங்களா?
ஆமா ஆனா சொல்லல எனக்கு அப்படியே அலுப்பா இருக்குங்க.
தூங்கிட்டானா?
அடே அப்பா எவ்வளவு வேலை அப்படின்னு.
இப்படி ஒரு கதையை தான் நான் வாழ்க்கையில வல வீசி தேடிக்கிட்டு இருந்தேன். சிக்கிச்சு.
ஆக்சுவலா வீட்டு வேலையில எந்த வேலை ரொம்ப கஷ்டம்?
இல்ல இப்ப பழக பழக எல்லாமே இதாயிட்டு ஆமா, எல்லாமே ஈஸி ஆயிட்டு.
ஈஸியாச்சு.
எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா?
எல்லாம் நம்ம பழகினாலுமே கூட அந்த பழகின வேலையிலுமே எந்த வேலை மத்ததை விட கொஞ்சம் சிரமம்.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
துணி துவைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தண்ணியை கோரி எடுத்து
துவைக்கிறது கஷ்டமா, அலசுறது கஷ்டமா?
அலசுறது தான் கஷ்டம்.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
அலசுறது.
ஏன்னா இப்போ மேக்ஸ் அதனால அலசுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கரண்ட் போயிட்டா குனிஞ்சு நிமிரணும்ல. நானும் மனிதன் தானே, முதுகெல்லாம் வலிக்கும் இல்லையா, கொஞ்சம் கஷ்டம்.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது,
கொஞ்சம் கஷ்டம். ப்ராப்ளம் என்னன்னா அந்த நம்ம துணியெல்லாம் அலசுறோம்ல, ஒருவேளை செக் பண்ணும்போது நுரை இருந்தா அதுக்கு ஏச்சு விழும்ல. அப்ப அதை நம்ம ரொம்ப கிளியரா பண்ணணும். ஒருவேளை செக் பண்ணும்போது நுரை இருந்தா அதுக்கு ஏச்சு விழும்ல.
ஏமா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்க முடியாதாமா அண்ணனுக்கு? ஆமா நீங்க
நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க.
உங்களுக்கு ஃப்ரீ டைம் எவ்வளவு கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
ஓய்வு ஒரு ஒரு மணில இருந்து 4 மணி வரை கொஞ்சம் ரெஸ்ட்.
ஃப்ரீ தான்.
ஆமா, கொஞ்சம் தூங்கலாம்.
தூங்குறானா? 7 மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
அப்புறம் ஃப்ரீ எல்லாம் கிடையாது. அப்புறம் இவங்க ரெண்டு பேத்தையும் பாக்குறது நேரம் சரியா இருக்கும்.
காலையில 6 மணிக்கு ஓட ஆரம்பிச்சது சாயங்காலம் 6 மணி ஆகி ஓட்ட நிக்கலையே.
வேற யாராவது அந்த ரொட்டீனை சொல்ல முடியுமா?
காலையில 5 மணிக்கு எழுந்துக்கணும். 6 மணி ஆச்சுன்னா பிள்ளைங்களை எழுப்பணும், பால் வாங்கிட்டு வரணும்.
ஊரே என்ன பார்த்து சிரிக்குது.
ஊரே உங்களை பார்த்து சிரிக்குதா? அவ்வளவு பெரிய காமெடினா நீங்க?
காஃபி போட்டு ஒரு பால் கொடுத்துட்டோம். ஒய்ஃபுக்கு அவங்களுக்கு காஃபி ரெடி பண்ணிட்டு அவங்க குடிச்சிட்டு வந்துட்டு பசங்களை ரெடி பண்ணிட்டு அதுக்கு மேல அவங்களுக்கு ஆஃபீஸ் டிராப் பண்ணிட்டு
என்ன இவ்வளவு இல்ல இன்னும் இருக்குடா.
இதுக்கு முன்னாடி நம்ம காலையில துணியை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இவங்க போறதுக்குள்ள நம்ம 9 o'clockல இருந்து 10 o'clockல துணியை துவைச்சிட்டு
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
துணி துவைக்கிறது பாத்தீங்களா, இந்த பிரஷ் போறதுதான். காடல அழுக்கு துணியில கையில அந்த பக்கத்துல அழுக்கு போகலனாக்கா அவ்வளவுதான் பிரச்சனை.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க.
சமையல் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிட்டு 2 மணி சாப்பிட்டோமா ஒரு 2 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஒரு மணி 3-4 மணிக்கு குழந்தை வீட்டில் வந்து கூட்டு வந்துட்டு ஸ்கூல்ல வந்து கூட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டு வச்சுட்டு
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
அதுக்கு மேல ஒரு 6 மணிக்கு மேல உட்காந்து ஹோம்ஒர்க். அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரு 1 ஹவர் பசங்க கூட உட்காந்து ஒய்ஃப் கூட உட்காந்து டிவி பார்த்துட்டு ஒரு 2-3 சீரியல் பார்த்துட்டு.
உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல.
எனக்கு இல்ல.
அதுக்கப்புறம் நைட் 8:30 மேல டிஃபன் ஆரம்பிச்சோம்னாக்கா எல்லாம் முடியுது மணி 10 மணி ஆயிடும்.
நாங்க படுறப்பாடு கேட்டா நாய் கூட கண்ணீர் வடிக்கும்.
அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் படுக்க வச்சுட்டு 1 ஹவர் நியூஸை பார்த்துட்டு 11, 11:30 படுத்து.
என்ன சீரியல் பாக்குறீங்க ஆக்சுவலா?
நான் வரிசையா சொல்றேன், அதை கப்புன்னு புடிச்சுக்கிறியா?
நல்ல ஐடியாவா இருக்கு, எங்க சொல்லுங்க.
மௌனராகம், அப்புறம் ராஜா ராணி, இந்த மாதிரி சீரியல்லாம் பார்த்துட்டு.
சும்மா வேற டிவினாலும் சொல்லலாம், உடனே வேற என்ன விஜய் டிவி
இல்ல அப்படி இல்ல சார், இல்ல
சும்மா இதெல்லாம் நீ பேசாத, உனக்கு என்ன தெரியும்?
பாமர பெண் வந்து ஒரு குடும்பத்துல வந்து நல்லா படிச்ச குடும்பத்துல வந்து எவ்வளவு கஷ்டப்படுறது.
Sir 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 இருங்க இருங்க. நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
இவ்வளவு இன்வால்வ் ஆவீங்க ஒரு பாமர அந்த சீரியலோட கதையா அது?
ஆமா.
அப்ப இவ்வளவு நேரம் சீரியல்ல நடந்ததை பத்தி தான் பேசிட்டு வர்றீங்களா?
அப்போ யாராவது என்கிட்ட பொம்பளைங்க சீரியல் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டோம், அன்னைக்கு இருக்கு கதை.
காலங்கலிகாலம் ஆயி போச்சு, நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
இதெல்லாம் முடிச்சுட்டு 11 மணி ஆயிடும். அப்புறம் படுத்து மறுபடியும் காலைல 5 மணிக்கு ரொட்டீன் ஒர்க் தான், ரொட்டீன் ஒர்க்.
நம்ம சொல்லியிருந்தா கூட இவ்வளவு நல்லா சொல்லிருக்க மாட்டோம் போல. என்ன ஃப்ளோவா சொல்றாள் இருந்தாலும்
பழகிருச்சு.
இப்போ அலாரம் அடிக்க தேவையில்ல, 5 மணிக்கு ஆட்டோமேட்டிக் தூக்கம் போயிடுது. ஏன்னா 5 மணிக்கு அப்புறம் போயிட்டு அப்புறம் பால் அப்புறம் அங்க வேற ரொம்ப தூரம் பால் வாங்கிட்டு வரணும்.
உங்க கதையை கட்டு நான் சென்டிமெண்டா ஃபீல் பண்றேன். உங்களுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
சார் வீடு 5 மணிக்கு வந்தா பக்கத்து வீட்டுல
போதும் போதும், அவ்வளவுதான் சார், எனக்கு முடியல சார்.
கேக்குற உங்களுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கு, அலையிற எங்களுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கும்.
ஆம்பளை கழகு வந்து சம்பாதனை தான். உங்களுக்கு அந்த கல்ச்சர்ல தான் நம்ம இருக்கோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இவங்க வந்து அப்படியே புரட்சி புதுமை அப்படி இப்படின்னு பேசுறாங்க, அதெல்லாம் சும்மா சார்.
இது வாதத்துக்கு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா நடக்கிற காரியமா
நடக்கும்.
எவ்வளவு படிச்சு என்ன ஹை சொசைட்டில இருந்தாலும் அந்த ஜென்ஸ் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வரதா அது நம்ம அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பாக்குறோம்.
இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும்டா. வேலைக்கு போகணுங்கிற தப்பான ஆசையெல்லாம் அதுக்கு வரவே கூடாது.
அப்படிலாம் இல்ல சார், அதெல்லாம்
அப்படிலாம்
வாழ்க்கை ஓடணும் சார், வாழ்க்கை ஓடணும். யார் சம்பாதிச்சானா சார்?
லைஃப்ல உழைக்காம சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்கு. உனக்கு எதனா டிப்ஸ் வேணா சொல்லு, நான் தரேன்.
வாழ்க்கை ஓடணும்னா லேடிஸ்
வாழ்க்கை ஓடணும், அது யார் சம்பாரிச்சா என்ன? வாழ்க்கை ஓடணும் சார், வாழ்க்கைக்கு தேவை பணம்.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
நீங்க வந்து சும்மா வாதத்துக்காக பேசலாம் சார்.
இல்லம்மா, காலம் 2018 இது. நம்மளோட உடை வந்து நம்ம மாறாம இருக்கிறோமா? மாறல, அதே மாதிரி மாறி போயிடும்.
எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு
கால ஓட்டுறதுக்கு மாறி ஆகணும்
மாறலாம் சார், மாறலாம். ஒரு சேஞ்சுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அவ்வளவுதான்.
ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாங்க. உங்ககிட்ட அவ்வளவு சமாச்சாரம் இருக்கு.
மத்தபடி ஹஸ்பண்ட் வந்து வீட்ல வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு அதெல்லாம் இருந்தா அது சமூகத்துல வந்து அவங்கள ஒரு மாதிரி ஏளனமா தான் பாப்பாங்க.
எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
நீங்க சொல்றது கரெக்ட் மேம். கல்ச்சர்லாம் பார்க்கணும்னு சொல்றீங்க. அப்ப அதே கல்ச்சர்ல தான் பொண்ணுங்க வீட்ல தான் இருக்கணும், வீட்டு வேலை தான் செய்யணும்.
அப்படியே புருஷனையும் சந்தோஷப்படுத்தணும். அதுதான் தமிழ் பண்பாடு, கலாச்சாரம்.
அப்ப நீங்க பொண்ணுங்க வந்து வேலைக்கு போகலாம், சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்றவங்க பசங்களும் வேலையை விட்டுட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணலாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
ஒரு காலகட்டத்துல ஒரு பெண் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொன்னது மாதிரி வேலைக்கு போலாம்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி ஆண் வேலைக்கு போறது போல பெண் வேலைக்கு போற, ஆண் வீட்டுல இருக்கான்.
அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான் இவன்.
இது உங்களை எங்க உறுத்துதுன்னு அவங்க கேக்குறாங்க, அவ்வளவுதான்.
சார், வேலைக்கு போறது அப்படிங்கிறது வந்து வெறும் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. என்ன பொறுத்தவரையில லேர்னிங் அண்ட் ஆல்சோ ஏர்னிங்.
இந்த பொன்மொழியை காலைல கேலண்டர் கிளிக்கு தானே படிச்ச, அங்க தானே படிச்ச.
சோ அப்ப வந்து அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு பணம் மட்டும் சம்பாதிக்க போறாங்க, அதனால நீங்க வீட்ல இருங்கன்னு சொல்றதை விட வெளியில ஒரு ஆண் போறப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாரு.
திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கேன்னு கேட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பானுங்க.
இப்போ நான் எதிர்த்தாப்புல பேசுற எல்லார்கிட்டயுமே கவனிச்ச விஷயம் என்னன்னா, எல்லாருமே என்னன்னா மார்னிங் டு நைட் இந்த ரொட்டீன் ஒர்க் மட்டும் தான் சொல்றாங்க.
சமைச்சமா சாப்பிட்டமா தூங்கணுமா, விடிஞ்செந்திரிச்சு சமைச்சமா சாப்பிட்டமா
தூங்கணுமான்னு இருக்கணும்.
It is not just making money, it is an exposure. அது ஒரு ஆணுக்கு இல்லாம இருந்தா அது இந்த குடும்பத்துக்கு நல்லது இல்லையே. It's a learning also no.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அவர் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே சார். இப்ப இவர் சொன்னாரு டிராமா பாக்குறேன், ஆனா எண்டுல சொன்னாரு நான் நியூஸ் பாப்பேன் அப்படின்னு. எங்க அம்மா நியூஸ் பார்த்து நான் பார்த்தது இல்ல.
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற?
அப்ப அவங்க அந்த இதுவும் பண்றாங்கல்ல. ஆம்பளைங்களுக்கு பொதுவாகவே வெளி உலக வாழ்க்கை மேல ஒரு நாட்டம் இருக்கும்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம். மத்தபடி எங்களை அவுத்து விட்டாங்கன்னு சிறகு அடிப்போம் நாங்க.
ரெகுலரா படிக்கிறது ஜென்ஸ் தான் ஜாஸ்தி படிப்பாங்க. பைக் பத்தி படிக்கிறதோ இல்ல நியூஸ் பேப்பர் படிக்கிறதோ.
மனைவிக்கு தெரியாமல் மாமியாரை தள்ளி கொண்டு ஓடிய மருமகனுக்கு வலை வீச்சு.
அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டையும் அதுலயும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்களால இப்படி ஒடுங்கி போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
விரைவு வெட்ட விடப்பயலுக்கு சொல்லிவிட்டா விளக்கெண்ணெய் தடவிட்டு ஒரு கிழட்டு பையன் வந்து நின்றானா, அந்த கதை அவள இருக்கு.
இப்போ உங்க அம்மா வேலைக்கு போயிருந்திருக்க மாட்டாங்க கண்டிப்பா. என் அம்மா வேலைக்கு போல. சோ நம்ம அம்மாவை தாழ்த்தி நினைப்போமா என்ன?
ஓ, நீ அப்படி வரியா?
வேலைக்கு போன அப்பா
ஒரு நிமிஷம் ரியாலிட்டி புரிஞ்சுக்கங்க. பெண் வேலைக்கு போறப்ப அது புதிய நவீனமாக தான் சொல்லப்பட்டது. ஒரு பெண் வீட்டிலேயே இருக்கா அப்படின்லாம் சொல்லப்பட்டதெல்லாம் இல்ல.
ஒவ்வொரு ஆணுடைய வளர்ச்சிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கான்னு சும்மா சொல்லிருக்காங்க. உங்ககிட்ட அவ்வளவு சமாச்சாரம் இருக்கு.
ஆனா அந்த காலத்துல இருந்தே ஒரு அப்பா வீட்டுல இருந்தா அப்பா ஆம்பளை வீட்டுல இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்மா மாதிரி தான் இங்க பேசப்படுது.
நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
இந்த ரியாலிட்டி மேல இருந்து பேசுங்க. இந்த சமூகமே புனரமைச்சிடறேன் அப்படின்னா அது நடக்கிற நாள் நடக்கட்டும்.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ, நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
எங்க வீட்டுக்காரங்க என்ன காலையில கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு வீட்டுக்கு வந்து வேலையெல்லாம் பாத்துருவாங்க. மத்தியானம் என்ன வந்து கூப்பிட வருவாங்க.
புருஷனுக்கு உதவியா இருக்கட்டும் அவ ஆபீஸ்க்கு போய் சம்பாதிக்கிறா. அவளுக்கு உதவியா இருக்கட்டும் நான் சமையல் வேலையை வீட்டு வேலையும் பாத்துக்கிறேன்.
வந்துட்டு அவங்க வந்து ப்ரோக்ராம் போவாங்க. சோ அவங்களுக்கு எப்பமா தான் இருக்கும், நைட் டைம்ல போயிட்டு வருவாங்க. என்ன ப்ரோக்ராம்னா பட்டிமன்றம் பேச போவாங்க.
பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி.
அப்போ காலையில வந்து என் பையன்கிட்ட கேட்பாங்க, உங்க அப்பா எங்க அப்படின்ட்டு. என் பையன் உடனே சொல்லுவான்,
அதான் தெரியல சார், நான் கேட்டா சொல்லாதே, நீ கேட்டு பாருங்க.
எங்க அப்பா பட்டிமன்றம் பேச போயிருக்காங்க.
அப்ப அதைத்தானே சொல்ல முடியுது. அப்ப ஆணுக்கு வேலைன்னு ஒண்ணு தேவைப்படுதுல.
மாட்டினாடா மானஸ்த.
பிராக்டிக்கலா ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ராக்ல ஒரு ட்ரெயின் தான் போக முடியும். ஒரு வீட்டுல ஒரு ஆள் மட்டும் தான் வேலைக்கு போக முடியும்.
எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு ஆள் வேலைக்கு போனா மட்டும்தான் வீட்டுல உள்ள வேலைகள் நடக்கும். ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டாங்கன்னா குழந்தைகளை யார் பாப்பா?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இன்னைக்கு பிராக்டிகலாவே டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டு வேலைக்கு போறாங்க. அப்ப அவங்ககிட்ட கேட்டோம்னா என்ன தெரியுமா சொல்றாங்க? எனக்கு வேலையே செய்யலனாலும் பரவாயில்ல, ஒரு புருஷன் வேணும்.
ஏதோ ஒப்புக்கு புருஷன். எது ஒப்புக்கா?
இவ்வளவு நாளா நம்ம ஆணாதிக்கம் ஆணாதிக்கம்னு பேசி அதெல்லாம் உடைச்சு ஓரளவு பெண்கள் எல்லாருமே முன்னேறி வந்துட்டாங்க. ஆனா இப்போ வந்து ஆண்கள் வீட்டோட இருக்கணுங்கிறது வந்து அதை ஏத்துக்க முடியாது.
எனக்கு இது சரியா படலை.
ஏன்னா இதுல வந்து சமநிலை முற்றிலுமா அடிபட்டு ஆணாதிக்கம்ங்கிறது போய் பெண்ணாதிக்கமா மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு.
குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி வைக்க சொன்னேனே, வச்சியா?
அப்பதானே அரிசியில கல்லு பொறுக்க சொன்னீங்க.
பொறுக்குனியா?
வரட்டும், எங்க நல்லது தானங்க.
அது எப்படி நல்லதுன்னு சொல்ல முடியும்? இங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு என் வைஃப் கோவப்படுறது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற.
கடைசி வரைக்கும் சோத்துக்கும் துணிக்கும் நம்ம கிட்டயே கையேந்தி நிக்கணும்.
இத்தனாயிரம் வருஷமா வந்து ஆண்களோட டாமினேஷன் வந்து பொறுத்துட்டு தானே இருந்தீங்க. ஒரு 2000 வருஷத்துக்கு பெண்கள் டாமினேட் பண்ணுமே, என்ன குறைஞ்சு போகுது?
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா? கான்ஃபிடென்ட்.
அதாவது வேலைக்கு போ, சம்பாதி அப்படின்னு ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா பாக்குறீங்க.
சமநிலையை உருவாக்கணுங்கிறது தான் நம்மளோட இதா இருக்கணும்.
நீங்க எதை சமநிலைன்னு சொல்றீங்க முதல்ல?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கறாங்க. ஐயோ,
ஆணும் வேலைக்கு போகணும், பெண்ணும் வேலைக்கு போகணும், ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டு வேலைகளை செய்யணுங்கிறது தான் என்னோட.
இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம்.
சாணிய வாரி உன் மூஞ்சில தான் பூசணும்.
இப்போ உங்ககிட்ட வந்து ஒருத்தங்க நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
சொல்லுங்க.
யாராவது கேட்பாங்க தானே, என்ன பண்றீங்கன்னு கேக்குறப்போ சொல்றதுக்கு ஒரு பதில் வச்சிருப்போம்ல, அது என்ன பெரும்பாலும் சொல்லுவீங்க?
நான் இங்க உட்கார்ந்ததா தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன்.
இவ்வளவுதான், முடிச்சுட்டு நின்று அப்படியே போயிட வேண்டியதுதான்.
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
இப்போ உங்ககிட்ட உங்க கணவர் என்ன பண்றாங்கன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
வேலை வெட்டி எதுவும் கிடையாது, ஏதோ சலூன் கடை பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கானா.
வீட்டை பாத்துக்கிறாரு. ஜென்ரலா நம்ம அதை தான் யூஸ் பண்ணுவோம். கேக்குறவங்களுக்கு வந்து என்ன இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வீட்டை பாத்துக்கிறாங்கன்றத போய் ஒரு பெருமையா சொல்லிக்கிறாங்க.
அதுவே எனக்கு மிகப்பெரிய பெருமைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
பட் எங்க வீட்டோட சிச்சுவேஷன் எங்களுக்கு தான் தெரியும்.
அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
ஓகே, நான் அடுத்ததுக்கு போறேன். அதாவது நிறைய சேஞ்சஸ் இந்த சமூகம் பார்த்து பெண் வீட்டுக்குள்ள தான் இருக்கணுங்கிறத தாண்டி படிக்கணும், படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்லாம் வந்துச்சு.
ஒவ்வொரு பெண்ணும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும், அப்பதான் ஒவ்வொரு ஆண்களுக்கும் நல்லது.
இல்ல ஒரு ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கிறது அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறதுக்கு நீங்க வைக்கிற காரணம் என்ன?
நான் வேலைக்கு போயிட்டு வரேன், இவர் சும்மா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்காருனாலே ஒரு எரிச்சலோட வராங்க.
எவனோட தூக்கி போட்டு மிதிக்கணும்னு இருக்கேன், கையால சும்மா சுருன்னு இருக்கும்.
இப்ப நீங்க டயர்டா வரீங்க, உங்க வைஃப் வந்து உங்க வேலையை விட்டு வந்தவன ஒரு கப் காஃபி கொடுத்தா நீங்க எப்படி இருப்பீங்க? அவ்வளவு சந்தோஷமா தானே இருக்கணும். அதுக்கு பதிலா ஒரு எரிச்சல் இருக்கு.
கேவலம் ஒரு 30 ரூபா காசை சம்பாரிச்சு கொண்டாந்து கையில கொடுத்துக்கிட்டு என்னைய சமைக்க சொல்லுவ, கூட்ட சொல்லுவ, என்ன?
இதனால தான் இந்த ஹவுஸ் ஹஸ்பண்ட்ல பெரிய ப்ராப்ளம்.
சார் அப்படி இல்லை சார், ரெண்டு பேரும் மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நாங்க இந்த இதுக்கே வரோம் உள்ள. அதுக்கப்புறம் எரிச்சல்ன்ற இதெல்லாம் எதுவும் நடுவில் வராது.
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
இல்ல ஆக்சுவலா அவரு அதை செஞ்சுட்டு சொல்றாரு. இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல?
ஆகல சார்.
இது வந்து கல்யாணத்துக்கு முன்னால பல பேர் பல புரட்சியெல்லாம் பேசுவீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை மாறிடும்.
பொம்பளை ஆடாவ உலக்கைய கொண்டு நெஞ்சில் அடிச்சாலும் பரவாயில்லடா.
அதே இப்போ என்ன எடுத்துக்கோங்க, இப்போ நான் என் மிஸ்ஸஸ் வேலைக்கு போயிட்டு வராங்கன்னா போய் டிராப் பண்ணிட்டு வந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான் கிடைக்கும்.
இங்க பாரியா, நீ எங்க வேலைக்கு போன இங்கே கிட, உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
லேடிஸ்க்கு ஹஸ்பண்டை விட எப்பவுமே ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது பெரும்பான்மையான பெண்களுடைய ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்.
வாடா வாடா வாடா, ஓ மரத்துக்கு ஏன் மரத்துக்கு சோடி போட்டுக்கிறோம்டா சோடி.
நீங்க முதல்ல இந்த பெண்ணுடைய சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்னே சொல்றீங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நான் இங்க பல ஷோஸ் பண்ணிருக்கேன். ஆபீஸ்ல இருந்து ஒரு கணவர் வரையில கொஞ்சம் கோவமா தான் வருவார்.
கூப்பிடுறது காது கேட்கல உனக்கு?
ஏன் கேட்கல?
நான் கஷ்டப்பட்டு வெளியில வேலை பார்த்துட்டு வரேன், நீங்க உட்கார்ந்து டிவி பார்த்துட்டீங்களான்னு கேட்பாரு. இது ஆணை பொறுத்த கேட்கற மாதிரி இப்போ ஒரு பெண் கேட்கற, அவ்வளவுதானே. ஒரு ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்தா அதை ஏத்துக்க வேண்டியதானே.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
அப்புறம் இன்னொன்னு இருக்குது, திண்ணையில உட்காந்து பழகிட்டா அது ரொம்ப சிரமம். பெண் வந்து டக்கு டக்கு டக்குன்னு தன்னுடைய ரோலை மாத்த முடியும். ஆணுக்கு கொஞ்சம் பழகிடுச்சு.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அந்த சப்ஸ்கிரைப்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு அமேசிங் neeya naana கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். Bye bye.
Thanks a lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம். Thank you.
வணக்கம் ஐயா, நன்றி.